நீர் திரவையில், பூமியில பூமியில ஆழம் எவ்வளோ ஆழமாக இருந்தாலும் சரி, அந்த ஆழத்திலிருந்து எடுத்து ஒரு சிலுவையையோ ஒரு விக்கிரகத்தையோ ஒரு ஃபோட்டோவையோ ஒரு காரியத்தை எதை செஞ்சும் நீ வீட்டில் வச்சு நல்லா அழகாக இருக்குது, பார்க்குறவங்க வந்தாக்கா பா நம்ம கிறிஸ்டின்னு தெரியும்பா, நல்லா சூப்பராக இருக்குது இந்த ஃபோட்டோ, நல்லா இங்கிலீஷ் பிக்சர்ஸ் நல்லா இருக்குது, அழகாக இருக்குது அப்படின்னு வைக்கக்கூடாதுன்னு ஆண்டவர் சொல்கிறார். என்ன வைக்கணுமா? கர்த்தருடைய வசனத்தை வார்த்தை தான் வீட்டில் நம்ம வைக்கணுமே தவிர இந்த விக்கிரகங்களையோ ஃபோட்டோவையோ சிலைகளையோ நம்ம நமஸ்கரிக்க கூடாது, அதை சேவிக்க கூடாது, அதை தொழுக பண்ணக்கூடாது, அதை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி செய்தோம் என்றால் நமக்கு சாபம் வரும், நம்முடைய குடும்பத்தில் இருக்கிற ஆசீர்வாதம் நம்மை விட்டு விலகி ஓடும் என்று பரிசுத்த வேதம் சொல்லுகிறது. ஆமென், அல்லேலூயா. அப்போ நம்ம என்ன காரியங்களை நம்ம செய்யும்படியாக கர்த்தர் சொல்றார், என்ன நம்ம செய்யணும்? அல்லேலூயா. இப்படிப்பட்ட காரியங்களில் தான் தேசம் ஆசீர்வாதத்தை இழந்து போகுது. தேசம் ஆசீர்வதிக்கப்படலை, குடும்பம் ஆசீர்வதிக்கப்படலை, மனுஷன் ஆசீர்வதிக்கப்படலை, விபத்துகள் நடக்குது, மரணங்கள் நடக்குது. இதெல்லாம் ஏன் நடக்குது? கர்த்தருக்கு அருவருப்பான காரியம் இது. கர்த்தரை எரிச்சல் ஊட்டுகிற காரியம். கர்த்தர் இங்க அழகா பேசுகிற தேவனா நிற்கிறாரு. அவரை யாரும் வழிபடாம அவரை போல ஒரு சிலையை செஞ்சு பக்கத்துல வச்சு அதுக்கு மாலை போட்டு அங்க இருக்கிறாங்க ஆயிரம் பேர். கர்த்தர் இங்க நின்று பார்க்கறாரு, நான் பேசுகிற தேவன் நான் இருக்கிறேன், அவரை விட்டுட்டாங்க. அதே மாதிரி என்ன பண்ணிட்டாங்க, பக்கத்துல ஒரு சிலையை வச்சு அதை போய் வணங்குறாங்க மக்கள். அப்ப அதான் சொல்றார் ஆண்டவர், என் மகிமையை வேறொருவனுக்கும் கொடுக்க மாட்டேன், நான் என் மகிமையை நான் வேறு யாருக்கும் நான் கொடுக்க மாட்டேன். அல்லேலூயா. என் துதிய விக்கிரகங்களுக்கு நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்லி ஆண்டவர் அங்க அதிகாரத்தோட சொல்றார் வேதத்துல. ஆமென். இப்படிப்பட்ட மிஸ்டேக்கான காரியங்கள் அநேக கர்த்தருடைய பிள்ளைகள் இல்லத்துல, உறவினர்கள் மத்தியில, நண்பர்கள் மத்தியில இப்படிப்பட்ட காரியங்கள் நடக்குது. ஆமென், அல்லேலூயா. ஆமா, ஒரு நல்ல கர்த்தருடைய பிள்ளைகள், அவங்களுக்கு ஒரு இந்து சகோதரர், நம்மள ரொம்ப நெருக்கமான ஆட்கள், ஒரு ஃபங்க்ஷனுக்கு நல்ல ஒரு ஃபோட்டோ ஒன்று, நல்லா இயேசு கிறிஸ்து முகம் நல்லா பிரகாசமாக இருக்கிற மாதிரி லைட்டிங் எல்லாம் போட்டு நல்ல ஒரு காஸ்ட்லியாக ஒரு ஃபோட்டோ வாங்கி கிஃப்ட்டு கொடுத்துருக்கான். இவரு ரொம்ப அழகாக இருக்குது, நல்லா கோல்டு கலராக இருக்குது, பின்னால் ஜீசஸ் பார்க்குற மாதிரியே இருக்குது, எப்படி திரும்பினாலும் நம்மளை பார்க்குற மாதிரியே இருக்குது அப்படின்னு சொல்லி வீட்டில் முன்னால் நல்லா அழகாக மாட்டி வச்சுட்டான்.
ஆமென். பொருளாதாரம் போயிடுச்சு, பிஸ்னஸ் போயிடுச்சு, குடும்பத்தில் சமாதானம் போயிடுச்சு, எல்லாமே போயிடுச்சு. அல்லேலூயா. அப்போ ஆண்டவர் எதுக்கு சொல்றாரு நம்மள்ட்ட? இதை வைக்காதயா, வச்சினா உனக்கு சாபம் வரும், இதை வச்சினா உன் நீ பாவமாக மாறிடுவ, உன் ஆசீர்வாதம் உன்னை விட்டு விலகி போயிடும். ஆமென். இப்படிப்பட்ட பொம்மையை, இப்படிப்பட்ட விக்கிரகத்தை, இப்படிப்பட்ட ஓவியத்தை நீ வைக்காத. நீ வைக்கிறதுக்குன்னு ஆண்டவர் என்ன சொல்லியிருக்காரு? வசனத்தை வை, நான் உன்னை விட்டு விலகுவதும் இல்லை கைவிடுவதில்லை, வசனம் வை. அல்லேலூயா. நான் உன்னோடு கூட இருந்து உன்னை ஆ-, ஆ-, ஆசீர்வதிப்பேன்னு சொல்லி வசனத்தை வை. அதை விட்டுட்டு நல்லா ஃபிகர் நல்லா இருக்குது, சூப்பராக இருக்குது, ஃபோட்டோ நல்லா இருக்குது, அழகாக இருக்குதுன்னு சொல்லி அதை இதை வச்சு நீங்கள் உங்கள் ஆசீர்வாதத்தை கெடுத்து விடாதீர்கள். ஆமென். அல்லேலூயா. லேவியராகம புஸ்தகம் இருபத்தி ஆறாவது அதிகாரம் ஒன்றாவது வசனத்தை வாசிங்க. நூற்றி அறுபத்தி ஒன்றாவது பக்கம் பழைய ஏற்பாட்டில்.
நீங்கள் உங்களுக்கு விக்கிரகங்களையும் சுரூபங்களையும் உண்டாக்காமலும் உங்களுக்கு சிலையை நிறுத்தாமலும் சித்திரம் தீர்த்த கல்லை நமஸ்கரிக்கும் பொருட்டு உங்கள் தேசத்தில் வைக்காமலும் இருப்பீர்களாக.
ம் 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 ஆமென்.
ஆமென்.
கல்லை எடுத்து எதையும் செஞ்சு எதையும் செஞ்சிடாதீங்க. அதெல்லாம் தேசத்துல ஆசீர்வாதத்தை கொண்டு வராது, சாபத்தை கொண்டு வரும். ஆமென். அல்லேலூயா, அல்லேலூயா. அதெல்லாம் வெறுக்கிறாரு கர்த்தர், அதெல்லாம் வெறுக்கிறாரு. அத ஒரு சிலைக்கு அந்த மகிமை போகுது, கர்த்தருக்கு வரல. கர்த்தரை துதிச்சு நம்முடைய துதி எங்க இருக்குது? நம்முடைய நாவுல வச்சிருக்கிறார் ஆண்டவர். எபிரேயர் பதிமூணாம் அதிகாரத்துல சொல்லப்படுது, கர்த்தரை துதியுங்க. சங்கீதம் ஐம்பது சொல்லுது, ஸ்தோத்திர பலி இடுகிறவன் நாமத்தை மகிமைப்படுத்துகிறான். நல்லா துதிங்க, வாய்களை துதிங்க. அதுக்கு தான் ஆண்டவர் நமக்கு நல்ல ஒரு வாயை கொடுத்துருக்கிறாரு. அல்லேலூயா. அதை விட்டுட்டு நீ போட்டோ எடுத்து வச்சுக்கிட்டு நல்ல சிலுவையை செஞ்சு நீ அழகா வச்சுக்கிட்டு அப்படி இப்படி பார்த்தீங்கன்னா என்னாகும்? ஆசீர்வாதத்தை நம்ம இழந்து போய் விடுவோம். குடும்பத்துல சாபம் வந்துடும். அல்லேலூயா, ஆமென். பாருங்க, உபாகம புஸ்தகத்தை எடுங்க, பதினாறாம் அதிகாரத்தை இருபத்தொன்னு இருபத்தி ரெண்டு வாசிங்க. நூத்தி தொண்ணூத்தி ஒன்றாவது பக்கம்.
நீ உன் தேவனாகிய கர்த்தருக்கு
அதற்கு முரண்குரு.
ம்
உண்டாக்கும் பலிபீடத்தண்டையில் யாதொரு தோப்பையும் உண்டாக்க வேண்டாம், யாதொரு சிலையையும் நிறுத்த வேண்டாம்.
ம் ம்
உன் தேவனாகிய கர்த்தர் அதை வெறுக்கிறார்.
ம் ம் தேவனாகிய கர்த்தர் அதை வெறுக்கிறாரு.
வெறுக்கிறார்.
அந்த சிலையை, விக்கிரகத்தை, ஓவியத்தை, போட்டோவை வெறுக்கிறார். அந்த உருவத்தை வெறுக்கிறார் கர்த்தர். வெறுக்கிறத நம்ம ஏன் எடுத்து வைக்கணும்? ஆமென்.
ஆமென்.
அதை நம்ம எடுத்து வைக்கக்கூடாது, அதை நம்ம யூஸ் பண்ணக்கூடாது. அப்படி யூஸ் பண்ணிட்டு இருக்கிறவங்களுக்கு நம்ம என்ன சொல்லணும்? சத்தியத்தை சொல்லணும், நீ செய்யாதன்னு சொல்லணும். அவங்களுக்காக நம்ம என்ன பண்ணணும்? ஜெபம் பண்ணணும். அதுக்கு தான் ஆண்டவர் சொல்றார் நம்மள்ட்ட, உங்கள் முழங்கால்களை முடக்குங்கள். விக்கிரகத்துக்கு அடிமையாக இருக்கிற அநேக பிள்ளைகளுக்காக நீங்கள் முழங்கால்களை முடக்கி கர்த்தரை நோக்கி நீங்க முறையிடுங்க, ஜெபம் பண்ணுங்க. அவங்க எல்லாம் மனம் திரும்பணும், ரட்சிக்கப்படணும்னு சொல்லி கர்த்தர்கிட்ட கேளுங்க. அல்லேலூயா, ஆமென்.
அல்லேலூயா. ஆமென்.
ஆமா, ஏனென்றால் விக்கிரகத்துக்கு அவங்க செயல்பட்டு கொண்டு இருக்கிற பிள்ளைகள் என்னதான் இருந்தாலும் அவங்கள ஜெபம் பண்ணாக்கா கர்த்தர் கேட்பாரா? கேட்க மாட்டாரா? நீதிமொழி புஸ்தகத்தை எடுங்க, இருபத்தெட்டு ஒன்பது வாசிச்சு பாருங்க. எழுநூத்தி எண்பத்தி ஏழாவது பக்கம்.
வேதத்தை கேளாதபடி தன் செவியை விலக்குகிறவனுடைய ஜெபமும் அருவருப்பானது.
ம் ம் ஆமென். வேதத்தை பைபிளை படிக்காம நீ ஜெபம் பண்ணினா உன்னுடைய ஜெபம் அருவருப்பாய் உண்டாக்கும். அந்த ஜெபம் கேட்கப்படாது. நீ சிலைகளையும் போட்டோவையும் வச்சுக்கிட்டு நீ அலங்கரிச்சுக்கிட்டு இருந்தீன்னா எதுவுமே பண்ண முடியாது. ஆமென்.
ஆமென்.
ஆமாம், ஏன்னா நாங்கள்லாம் கேத்தலிக்கில் வந்ததுனால எங்கள் வீட்டில், சொந்த வீட்டில் பார்த்தீங்கன்னா வீடு ஃபுல்லாக என்ன இருக்கும்? போட்டோ. எந்த ஊருக்கு போனாலும் ஏதாவது ஒன்று எங்கள் அப்பா வாங்கிட்டு வந்துடுவார், அழகழகாக வாங்கிட்டு வந்துடுவார். அல்லேலூயா. எல்லாத்துக்கும் ஸ்டாண்டு செஞ்சு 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 வச்சுட்டு இருப்போம். நிறைய இருக்கும், வந்து பார்க்கறதுக்கே நிறைய பேர் வருவாங்க. அந்த அழகாக இருக்கும் ஒவ்வொன்றும். அது இந்த அந்தோணியார் ஃபோட்டோ ஒன்று இருக்குது. அந்த ஃபோட்டோக்கு எங்கள் அப்பாலாம் கோபுரம் மாதிரி செஞ்சு கடைசலெல்லாம் போட்டு நல்லா டிசைன் பண்ணி எல்லாம் பாலிஷ் போட்டு தேக்கு மரத்தில் ஏகப்பட்ட கை வேலை பண்ணி வீட்டில் வச்சுருந்தாங்க. அல்லேலூயா. ஆசீர்வாதம் இருந்ததா? ஆமென். எந்த ஆசீர்வாதம் இருந்தது? சாப்பாட்டுக்கு வழி இல்லை, வறுமை. ஆமென், அல்லேலூயா.
ஆமென்.
ஒரு ஆசீர்வாதம் இல்லை. வீட்டுக்குள்ளே சும்மா வச்சுக்கிட்டு என்ன பண்ணுறது? வெள்ளிக்கிழமானா சும்மா எல்லாம் கழுவி விட்டு எல்லாம் சாம்பிராணியை போட்டு எல்லாம் பயமாக கம கம கமன்னு எதுக்கும் பிரயோஜனம் இல்லை. ஆமென். எதுக்கும் இதெல்லாம் ஒன்றுத்துக்கும் ஆகலை. இதுக்கு வரைக்கும் ரட்சிக்கப்பட்டு எல்லாத்தையும் தூக்கி எறிஞ்சான். ஆமென். எல்லா ஃபோட்டோ, ஐயோ அதெல்லாம் பீங்காண்டா, ரொம்ப விலை ஜாஸ்தி. எந்த ஜாஸ்தியாக இருந்தால் என்ன பண்ணுறது? விலை ஜாஸ்தியாக இருக்குது, என்ன பண்ணுறது? அதை வச்சுக்கிட்டு என்ன பண்ண முடியும்? நம்ம சாபத்தை கொண்டு வரும், நம்முடைய ஆசீர்வாதத்தை அது கெடுக்கும். ஆமென். அந்த விக்கிரக ஆராதனை நம்முடைய உள்ளத்துல இருதயத்துல வரக்கூடாது. அல்லேலூயா. ஆமென், ஆமென்.
ஆமென். ஆமென்.
ஆமா, இன்னொரு வசனத்தை நம்ம வாசிக்கலாம்.
ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் பத்துல பதினாலு வாசிங்க.
ஆகையால் எனக்கு பிரியமானவர்களே, விக்கிரக ஆராதனைக்கு விலகி ஓடுங்கள்.
ம் ம் விக்கிரக ஆராதனைக்கு விலகி என்ன பண்ணுங்க?
ஓடுங்கள்.
ஓடுங்க, நிக்காதீங்க. எங்கெங்கெல்லாம் நடக்குதோ அங்கெல்லாம் பார்த்து நீங்க நிக்காதீங்க, விலகி ஓடுங்க. பரிசுத்தம் கெட்டு போயிடும், நம்முடைய பரிசுத்தம் கெட்டு போயிடும். அல்லேலூயா, ஆமென்.
அல்லேலூயா. ஆமென்.
ஆமா, எங்க அம்மா இறந்ததுக்கு எப்படியாவது என்ன பண்ணணும், சீவக்காய் வச்சாகணும், கேண்டில் வச்சு எல்லாரும் சுத்தி ஆகணும், எல்லாம் இந்த பாரம்பரியத்தை செஞ்சு ஆகணும், ஆசாரி வர்க்கத்தை அவங்க கொண்டு போய் நிறுத்தி ஆகணும்னு பல பேர் எந்திரிச்சிட்டாங்க. ஆமென், அல்லேலூயா. எதுவுமே பண்ண முடியல. என்ன நடந்தது தெரியுமா? நான் மேலே மெத்த மேலே நாங்கள் குடியிருந்தோம். நான் அழுதுகிட்டு இருக்கிறேன் மேலே. நாங்கள் அப்போ வந்து ஒரு சர்ச்சில் இருந்தோம். பாஸ்டர் மட மடன்னு வந்தார். வந்தோன்னே எல்லாம் பார்த்தாரு. பார்த்துட்டு நேராக எங்கள் அம்மா இறந்துருந்தாங்க. எடுத்து வச்சு ஜீப் வந்தது, வண்டி வந்தது. நேராக நாலு பேர் வந்தாங்க. வந்தோடனே ஜீப்பில் வச்சு சல்லுன்னு வண்டி போயிடுச்சு. எல்லாம் சொந்தக்காரெல்லாம் ஏகப்பட்ட டென்ஷனு, ஏகப்பட்ட கும்பல், எல்லாம் பயங்கரமாக திட்ட ஆரம்பிச்சிட்டாங்க. என்ன இந்த மிலிட்ரிக்காரன் நினச்சிட்டியா, எங்களெல்லாம் சொந்தக்காரங்க எதுக்கும் வரமாட்டோம், நாங்கள் உன்னெல்லாம் ஒதுக்கி வைக்கிறோம். அல்லேலூயா. ஆமாம், எப்படியாவது இந்த பாரம்பரியத்தை நிறுத்தணும்னு பார்த்தாங்க, நிறுத்த முடியல. கடைசியாக எங்கள் அண்ணன் அண்ணியெல்லாம் வரல எங்கள் அம்மா இறந்ததுக்கு. அல்லேலூயா. அம்மா ஊப்ளிலேருந்து பாஸ்டர் வந்தார், ரெண்டு மூணு பேர் வந்தாங்க. அப்புறம் நம்ம ஃப்ரெண்டுங்க வந்தாங்க. நாங்கள் தான் போய் அடக்கம் பண்ணோம். அல்லேலூயா. ஆமாம், நாங்கள் எல்லாம் எதுக்கு இனிமேல் வரமாட்டோம், எதுக்கு நீ இனிமேல் எங்கள் சொந்தத்துக்கு நீ எதிர்த்து நின்று போயிட்டேன்னு சொன்னாங்க. கடைசியாக நம்ம போகல, அவங்க தான் வந்து ஜெபம் பண்ணிக்க வந்தாங்க. அல்லேலூயா. உடம்பு சரியில்லை, கை கால் வலிக்குது, குடும்பத்தில் பிரச்சனை அப்படின்னு சொல்லி அவங்க தான் வந்து ஜெபம் பண்ணிக்க வந்தாங்க. நம்ம போகல. அல்லேலூயா. ஆமாம், நான் என்ன சொல்ல வர்றேன் அப்படின்னா, இந்த பாரம்பரியத்துக்கு நம்ம முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. பாரம்பரியத்துக்கு முக்கியத்துவம் கொடுக்கக்கூடாது. ஆதியில பேசின அந்த காரியங்கள், நான் இப்படி தான் செய்வேன், அப்படி தான் பண்ணுவேன். பைபிள் என்ன சொல்லுது, பைபிள்ல என்ன எழுதி வச்சிருக்காரு, அதன்படி தான் நம்ம வாழ போல்டா பேசணும். கர்த்தருடைய பிள்ளைகள், ஆமென். உங்க குடும்பத்துல வருகிற ஒவ்வொரு காரியங்களும் நீங்க போல்டா நிக்கணும்.
ஆமென்.
ஐயோ அவங்களாம் பெரியவங்க, அவங்களெல்லாம் பேசணும், நான் ஏதாவது அவங்க ஏதாவது வராம போயிட்டா என்ன பண்றது, போகட்டும். கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்த தான் ஆண்டவர் நம்மளை வச்சிருக்கிறார். அல்லேலூயா. ஆமா, பாரம்பரியத்துக்கும் இந்த விக்கிரகங்களுக்கு நம்ம இடத்த கொடுக்க கூடாது என்று சொல்லி பைபிள் சொல்லுது.
அல்லேலூயா.
ரெண்டு கொரிந்தியர் புஸ்தகம் ஆறாம் அதிகாரம் பதினாலு வாசிங்க, பதினாலு பதினஞ்சு.
இரநூத்தம்பதாவது பக்கம்.
அந்நிய நுகத்திலே அவிசுவாசிகளுடன் பிணைக்கப்படாதிருப்பீர்களாக.
ம் ம்
நீதிக்கும் அநீதிக்கும் சம்பந்தம் ஏது?
ஏது?
ஒளிக்கும் இருளுக்கும் ஐக்கியம் ஏது?
ஏது?
கிறிஸ்துவுக்கும் பேலியாளுக்கும் இசைவேது?
ம்
அவிசுவாசியுடனே விசுவாசிக்கு பங்கேது?
ம்
தேவனுடைய ஆலயத்துக்கு விக்கிரகங்களுக்கும் சம்பந்தம் ஏது?
ம்
நான் அவர்களுக்குள்ளே வாசம் பண்ணி அவர்களுக்குள்ளே உலாவி அவர்கள் தேவனாயிருப்பேன், அவர்கள் என் ஜனங்களாயிருப்பார்கள் என்று தேவன் சொன்னபடி நீங்கள் ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமாயிருக்கிறீர்கள்.
ம் ம் ஆமென். அல்லேலூயா. நீங்க ஜீவனுள்ள தேவனுடைய ஆலயமா இருக்கிறீங்க. இருளுக்கும் ஒளிக்கு சம்மந்தம் ஏது? அவங்க சொல்லுவா சொல்லிட்டு போறாங்க. நீங்க என்ன பண்ணணும்? போல்டா நிக்கணும். அந்த நேரத்துல ஒரு திருமண காரியங்கள்ல ஒரு நல்லது கெட்டது குடும்பத்தில் நடக்கும்போது உறவினர்கள் சூழ்ந்திருக்கும் பொழுது தான் நீங்க ஆண்டவருக்காக நீங்க நிக்கணும், வைராக்கியமா நிக்கணும். அப்பதான் ஆண்டவர் பார்ப்பார் உங்களை. நம்ம புள்ள பாரு எவ்வளோ வைராக்கியமா நிக்கிது. ஊர் ஃபுல்லாவே ஏற்று நின்றுச்சு என்ன. எங்கள் அம்மா இறந்தப்போ ஊர் ஒரு சொந்தக்காரனும் கிடையாது. எல்லாம் சாப்பாடெல்லாம் வாங்கி எல்லாம் அப்படியே கிடக்குது, அப்படியே விட்டுட்டு போயிட்டாங்க. நான் ரோசி பெரிய தங்கச்சி ஜெஸ்பி மூணு பேர் மட்டும்தான் அங்கே இருக்கிறோம். எங்கள் அப்பா நாலு பேர் மட்டும்தான் உட்காந்துருக்குறோம். எல்லாம் பரபரப்பாக காலையில் நைட்லேருந்து அவ்வளோ கும்பல் இருந்தது. எங்கள் அம்மாவை போய் புதைக்கிறதுக்கு ஒருத்தருமே வரல. ஆறு ஏழு பேர் தான் போய் புதைச்சோம். யாருமே வரல, எல்லாம் வீட்டுக்கு போயிட்டாங்க. எந்த காரியமோ எதுவுமே கிடையாது. எப்படி வேணாலும் எதை வேணாலும் பண்ணிட்டு போ. சாப்பாடெல்லாம் எல்லாம் பார்சல் பண்ணி எல்லாம் கேரளில் கொண்டு வந்து எல்லாம் வச்சுட்டாங்க. எல்லாம் கொண்டு போய் வெளியே கொட்டணும். எல்லாம் ஏற்றி நின்னாங்க. இயேசுவை அந்த இடத்துல உயர்த்தக்கூடாதுன்னு தான் இவ்வளோ பிரச்சனை. எங்கள் பாரம்பரியத்தை தான் நாங்கள் செய்வோம். நீ என்ன புதுசாக வந்து இன்னைக்கு வந்து நீ புது புதுசாக காமிக்கிற? அல்லேலூயா. ஆமென், ஆமென். ஆமாம், நம்ம நிற்கணும், கர்த்தருக்காக நம்ம நிற்கணும். அல்லேலூயா. ஆமாம், இப்படிப்பட்ட காரியங்களை எல்லாம் கர்த்தர் வெறுக்கிறாரு. விக்கிரக ஆவிகளை கர்த்தர் வெறுக்கிறாரு. ஆமென். ஆமா, இதையெல்லாம் நம்ம முறியடித்து கர்த்தருக்காக நின்று ஆண்டவருடைய நாமத்தை நம்ம மகிமைப்படுத்தணும். அதுக்காக தான் நம்மளை வச்சிருக்கிறார் ஆண்டவர். எல்லாரும் வெறுத்து போனாங்க. எல்லாம் யாருமே ஒருத்தர் கூட கிட்டத்தட்ட ஒரு ஆறு மாசமா யாருமே வரல வீட்டுக்கு. நாங்கள் மட்டும்தான். எந்த சொந்தக்காரங்க, எங்கள் அண்ணன் கூட வரல. எங்கள் அண்ணன் அண்ணி எல்லாம் யாருமே வரல. அல்லேலூயா. ஆமாம், இவங்கெல்லாம் சொந்தத்துக்கு எதிராய் செயல்பட்டுட்டாங்க. ஆமென், அல்லேலூயா. ஆமாம், அன்றைக்கெல்லாம் அப்படி கர்த்தருக்காக நின்னதுனால தான் இன்னைக்கு இங்கே வந்து கர்த்தர் நிற்க வச்சிருக்கிறாரு. அல்லேலூயா, ஆமென். ஆமாம், யாருக்கும் பயப்படணுங்கிற அவசியம் கிடையாது. கர்த்தர் நம்மோடு இருந்து நம்மை நடத்துகிறவராய் இருக்கிறார். அதனால் அவங்களுக்கு நம்ம பணிஞ்சு போகக்கூடாதுன்னு சொல்லி பைபிள் சொல்லுது. அல்லேலூயா. ஆ, ஒன்று கொரிந்தியர் புஸ்தகம் பத்தாம் அதிகாரத்தை எடுத்துக்கொள்ளுங்க.
பத்தொன்பது இருபது வாசிங்க.
இப்படி இருக்க விக்கிரகம் ஒரு பொருள் என்றும் விக்கிரகத்துக்கு படைக்கப்பட்டது ஒரு பொருள் என்றும் நான் சொல்லுகிறேனோ?
ம் ம் ம்
அஞ்ஞானிகள் பலியிடுகிறவைகளை தேவனுக்கு அல்ல, பேய்களுக்கே பலியிடுகிறார்கள் என்று சொல்லுகிறேன்.
ம் ஆமென்.
ஆமென்.
அல்லேலூயா.
அல்லேலூயா.
என்ன சொல்றாங்க தெரியுமா?
நீ பேய்களோட ஐக்கியமா இருக்க எனக்கு மனதில்லை.
ஆ, நம்ம என்னெல்லாம் செய்கிறோமோ ஒரு விக்கிரகத்துக்கு, ஒரு சிலைக்கு, இதெல்லாம் நீங்கள் படைக்கும் போது அதெல்லாம் பேய்களுக்கு போய் சேருது. நீங்கள் உபவாசம் இருக்கும் பொழுதும், நீங்கள் உபவாசம் இருக்கும்போது என்ன பண்ணணும்? ஆண்டவருடைய சமூகத்தில் நீங்கள் ஜெபம் பண்ணி இது எதுக்கு உபவாசம், இது எதுக்காக செய்கிறேன்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட முறையிட்டு நம்ம ஜெபிக்கணும். நான் பாட்டுக்கு நான் விரதம் இருக்கிறேன், பாஸ்டிங் இருக்கிறேன்னா அதெல்லாம் பிசாசுக்கு போயிடும், பிசாசு எடுத்துக்குவான். நீங்கள் அன்னைக்கு உக்காந்து ஒரு ரெண்டு மணி நேரம் ஆண்டவர்கிட்ட ஜெபம் பண்ணி எதுக்காக இந்த உபவாசம் இருக்கிறோமோ, ஆண்டவரே இந்த உபவாசத்தினால் இந்த காரியம் நடக்கணும்னு சொல்லி ஆண்டவர்கிட்ட ஒப்பு கொடுக்கணும். அப்போ தான் ஆண்டவருடைய சமூகத்தில் அது போகும். இல்லைன்னா எல்லாமே பேய்களுக்கு போயிடும், பிசாசுக்கு போயிடும் சொல்லி வேதம் சொல்லுகிறது. ஆமென். நம்ம எச்சரிக்கையாக இருக்கணும். என்னென்ன காரியங்களை பிசாசு வந்து நம்மளை வீழ்த்துவதற்கு அவன் திட்டம் வச்சிருக்கிறானோ அந்த திட்டத்தை எல்லாம் நிறைவேற்றிடுவான் நம்மளை கொண்டு. அதனால் நம்ம ஜாக்கிரதையாக இருக்கணும். எது எதெல்லாம் நம்ம வீக்னஸாக இருக்குன்னு அவனுக்கு தெரியும். அதில் வந்து நம்மளை என்ன பண்ணிடுவான்? வீழ்த்திடுவான். நம்ம கர்த்தருக்குள்ள வைராக்கியமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவருடைய வார்த்தை சொல்லுகிறது. அதனால தான் ஆண்டவர் சொல்றார், என் நாமம் இது, என் நாமம், என் மகிமையை நான் வேறொருவனுக்கும் கொடேன், என் துதியை விக்கிரகங்களுக்கு நான் கொடுக்க மாட்டேன்னு சொல்றார். அல்லேலூயா.
அல்லேலூயா.
ஆமென்.
ஆமென்.
அப்போ நம்ம ஆண்டவருடைய மகிமையை நம்ம யாருக்கும் கொடுக்க கூடாது, கர்த்தருக்கு தான் கொடுக்கணும். கர்த்தருக்கு தான் மகிமை. அதுக்கு தான் நம்மளை சிருஷ்டித்திருக்கிறார் ஆண்டவர். கர்த்தரை மகிமைப்படுத்துவதற்காக தான் நம்மளை இந்த பூமியில வச்சிருக்கிறார். நல்ல சாப்பாடு போட்டு, நல்ல ட்ரெஸ்ஸை போட்டு, நமக்கு ஒரு நல்ல குடும்பத்தை கொடுத்து, பிள்ளைகளை கொடுத்து, நல்ல வேலையை கொடுத்து, வருமானத்தை கொடுத்து, நம்ம இருக்கிறதுக்கு வீடை கொடுத்து, நல்ல உறவினர்கள் நண்பர்களை கொடுத்து, நல்ல சபையை கொடுத்து, ஜெபிக்கிறதுக்கு உங்களுக்கு ஊழியக்காரங்களை கொடுத்து, இவ்வளோ சொகுசாக நம்மளை ஆண்டவர் எதுக்கு வச்சிருக்கிறாரு? அவருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக. கர்த்தருடைய நாமத்தை மகிமைப்படுத்துவதற்காக தான் நம்ம இருக்கிறோம். ஆமென்.
ஆமென்.
நம்முடைய நாமத்தை பிரதா பிரஸ்தாபப்படுத்த அல்ல. அல்லேலூயா. ஆமென். ஆமா, அதனால இந்த நாட்கள்ல நீங்கள் அறிந்து கொள்ள வேண்டிய ஒரு விசிஷ்ட காரியம் இது. அதனால இந்த விக்கிரக ஆராதனை நமக்குள்ள வந்துடக்கூடாது. பாரம்பரியம் நம்முடைய குடும்பத்தில் நுழைஞ்சிடக்கூடாது. நம்முடைய உள்ளத்துல, இருதயத்துல, நம்முடைய குடும்பங்கள்ல நல்லது கெட்டது ஃபங்க்ஷன் நடக்கும்போது எப்படியாவது அது உள்ள வர்றதுக்கு பார்க்கும். அது உள்ள வந்து நம்மளை வீழ்த்துவதற்கு பார்க்கும். நம்ம ரொம்ப ஜாக்கிரதையா இருந்து இந்த காரியத்தை நம்ம டீல் பண்ண வேண்டியது இருக்கிறது. ஏசாயா தீர்க்கதரிசன புஸ்தகம் நாற்பத்தி நான்காவது அதிகாரம் ஒன்பது பத்து வாசிங்க.
விக்கிரகங்களை உருவாக்குகிற யாவரும் வீணர்.
ம். ம்.
அவர்களால் இச்சிக்கப்பட்டவைகள் ஒன்றும் ஒன்றுக்கும் உதவாது.
ம்.
அவைகள் ஒன்றும் காணாமலும் ஒன்றும் அறியாமலும் இருக்கிறது என்று தங்களுக்கு வெட்கம் உண்டாக அவைகளுக்கு தாங்களே சாட்சிகளாய் இருக்கிறார்கள்.
ஆமா, எல்லாமே வேஸ்ட். விக்கிரகங்கள் தயாரிக்கிற வே அதை வந்து தயாரிக்கிறவன், அதை வழிபடுறவன், அதுக்குள்ளே இருக்கிறவன் எல்லாமே வேஸ்ட்டு அப்படின்னு சொல்லி வேதம் நமக்கு சொல்லுகிறது. ஆமென்.
ஆமென்.
எல்லாமே வேஸ்ட். அதனால எந்த பிரயோஜனமும் கிடையாது நமக்கு. அதனால நம்ம இந்த நாளில் நம்ம ஆண்டவருடைய சமூகத்தில் ஒப்பு கொடுக்கலாம். பாரம்பரியம், இந்த விக்கிரகம், சிலைகள், இதுக்கெல்லாம் நம்ம விலகி ஆண்டவருடைய சமூகத்தில் நம்ம அவருடைய நாமத்தை நம்ம நீக்கி கண்களை மூடி நாம் ஜெபிப்போம். Thank you Lord, thank you Lord. நன்றி, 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 நன்றி. ஸ்தோத்திரம், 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 ஸ்தோத்திரம். Thank you Lord, thank you Lord. உமக்கு நன்றி, நன்றி, நன்றி. நல்லவரே.